ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம தோட்டத்துக்கு பின்னாடி வந்து பூ பறிக்கலான்னு வரும்போது துளசியை பார்த்தேன். ஸோ இன்றைக்கி அம்மனுக்கு வந்து துளசியால் அலங்காரம் பண்ணலான்னு ஒரு எண்ணம் வந்தது. அதனால் துளசியை கொஞ்சம் பறித்து எடுத்துட்டேன். இது கூட சந்தனம், குங்குமம், அப்புறம் நம்ம பறித்த துளசி இலை, இதை வச்சு இன்றைக்கி அலங்காரம் பண்ணலாம் அப்படின்னு. ஏன்னா இன்றைக்கி சனிக்கிழமை வேறு. ஸோ அம்மனை வந்து இன்றைக்கி ஒரு வைஷ்ணவி ரூபத்தில் பார்க்கலாம் அப்படின்னுட்டு எனக்கு ரொம்ப ஆசை. ஸோ இப்போது உடைக்கான இது நம்ம ரெடி பண்ணியாச்சு. சந்தனத்தில் துளசி இலைகளை அடுக்கி வச்சு துளசியோட பூவையும் வச்சு ரெடி பண்ணிட்டேன். இப்போ ஃபோட்டோலையும் அதை வந்து நான் அலங்காரம் படுத்திட்டேன். எவ்வளோ அழகாக இருக்காங்க பாருங்கள். அந்த துளசியில் விஷ்ணுவை பார்க்குற மாதிரியே இருக்குது. அந்த விஷ்ணுவுடைய பெண் சக்தி தான் நம்மளுடைய வராகி அப்படிங்கிறது இதில் பார்த்தா ரொம்ப தத்ரூபமாக நமக்கு தெரியுதுங்க. ஸோ சுற்றி கொஞ்சம் துளசி அந்த மலர்களாலையும் ரெடி பண்ணிட்டேன். அம்மனுக்கு இன்றைக்கி பானகம் வச்சு அந்த பானகத்தில் கொஞ்சம் துளசி இலைகளையும் அதில் நான் சேர்த்துட்டேன். இன்றைக்கி என்னோடய சந்தோஷத்துக்கு அளவே இல்லைங்க. இந்த அலங்காரத்தை பார்க்க பார்க்க மனசு ரொம்ப குளிர்ந்துருச்சுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி எனக்கு இருக்குங்க. இதில் பார்த்தா எனக்கு அந்த கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆனதில் எனக்கு அப்படியே விஷ்ணு தான் என் கண்ணுக்கு அப்படியே தெரிகிறார். உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம இறைவனை வந்து வணங்கும்போது முழு அர்ப்பணிப்போடு வணங்கணுங்க. எனக்கு இதை கொடுங்க இதை கொடுங்கன்னு நம்ம கேட்குறத விட அவங்க தாய் நம்ம கேட்கும்போது கொஞ்சம்தான் நம்ம கேட்போம். நமக்கு என்ன தேவைங்கிறது அந்த சூழ்நிலைக்கு மட்டும்தான் நமக்கு கேட்க தோணும். ஆனால் அது நமக்கு நல்லதா கெட்டதாங்கிறது தெரியாது. ஆனால் தெய்வத்துக்கு தெரியும், இந்த நேரத்தில் இது நடக்கணும், இது நடந்தால் மட்டும்தான் கரெக்டாக இருக்கும்னு. ஸோ அவங்களுக்கு தெரியும் நமக்கு என்ன செய்யணுங்கிறது. ஸோ அதை நீங்கள் செய்யுங்க, எனக்கு தேவையானதை நீங்கள் செய்யுங்க, அவ்வளோதான். நம்ம கேட்க வேண்டாம், அவங்களே எல்லாத்தையும் நமக்கு செய்வாங்க. நன்றி, வணக்கம்.